வெளியாத்தூர் கிராம கோவில் திருவிழாவை முன்னிட்டு kandaramanikkத்தில் கிரிக்கெட் போட்டி. வெற்றி பெற்ற ஐந்து அணிகளுக்கு பரிசுகளும் வெற்றி கோப்பைகளும் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வெளியாத்தூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகா ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வெளியாத்தூர் ஏசிசி அணியினர் கிரிக்கெட் போட்டியை விமர்சையாக நடத்தினர். ஏசிசி அணியினரால் நடத்தப்பட்ட பத்தாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி கண்டரமாணிக்கம் மஞ்சுவிரட்டு திடலில் நடைபெற்றது. இந்த போட்டியை கண்டரமாணிக்கத்தைச் சேர்ந்த ராமசண்முகம் தொடங்கி வைத்தார். இந்த கிரிக்கெட் போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பதினாறு அணிகள் பங்கு பெற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் வெளியாத்தூர் ஏசிசி அணி மற்றும் அதே ஊரைச் சேர்ந்த பி ஆர் அணியும் இறுதிப் போட்டியில் மோதின. கடைசி வரை போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் ஏசிசி அணியினர் வெற்றி பெற்று முதல் பரிசு தொகையான பன்னிரண்டாயிரத்து பத்து ரூபாயை தட்டிச் சென்றனர். இரண்டாவது பரிசாக பத்தாயிரத்து பத்து ரூபாயை பி ஆர் அணியினரும், மூன்றாவது பரிசு தொகையாக எட்டாயிரத்து பத்து ரூபாயையும் அரண்மனை சிறுவயல் அணியினரும், நான்காவது பரிசாக ஆறாயிரத்து பத்து ரூபாயையும் சடையன்பட்டி பி கே சி சி அணியினர் ஐந்தாவது பரிசு தொகையான ஐயாயிரத்தி பத்து ரூபாயையும் கள்ளல் வெண்புறா அணியும் தட்டி சென்றன. வெற்றி பெற்ற ஐந்து அணிகளுக்கும் வெற்றி கோப்பைகள் வழங்கப்பட்டன. வெளியாத்தூர் எஸ்ஐசி பாய்ஸ் அணியைச் சேர்ந்த துவக்க மட்டையாளர் சரவணன் மூன்று போட்டிகளில் அரை சதம் அடித்து சிறந்த மட்டையாளராக பேட்ஸ்மேனாக தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு பரிசை பெற்று சென்றார். சிறந்த பந்துவீச்சாளராக கள்ளல் வெண்புறா அணியைச் சேர்ந்த வினோத் என்பவர் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு பரிசை பெற்று சென்றார். சிறந்த ஆல்ரவுண்டராக அரண்மனை சிறுவயல் அணியைச் சேர்ந்த தினேஷ் தேர்வு செய்யப்பட்டு பரிசை பெற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக பட்டமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க தலைவர் புயல் செந்தில் கலந்து கொண்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினார். திருக்கோஷ்டியூர் போலீசார் பாதுகாப்பு அளித்தனர். இப்பகுதியில் நடைபெறும் கிரிக்கெட் போட்டிகளை T N sixty three cricket என்ற வலைதளம் ஒளிபரப்புகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அதிமுக நிர்வாகி கலைக்கண்ணன், வெளியாத்தூர் கிராமத்தார்கள் மற்றும் கமிட்டியாளர்களான சுமன், அஜித், பிரதீப், குமரேசன், ரியாஸ், கிருஷ்ணா, அருண், ரகு, ராமு, அஸ்வின் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
இதுவும் கிளியர் பண்ணியிருக்கு. இங்கே ஆறுங்க. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே மாது.
இதுவும் கிளியர் பண்ணியிருக்குங்க. இங்கே ஆறுங்க. இங்கே லாஸ்ட் பால்லேயும் ஒரு ஆறா பதிவு பண்ணியிருக்காரு சரவணன். அதோட அந்த ஓவர் இங்கே கம்ப்ளீட்டாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் கம்ப்ளீட்டாக இருக்குது. நல்லா பேட்டிங்க Saravanan. Saravanan
உள்ள அண்ணே கொஞ்சம் உள்ள அண்ணே அரை நிமிஷம் கொச்சிக்கா முடியல.
bro bat up, நல்லா play. Second one so open பண்ணி கனெக்ட் பண்ணாரு. ஆனால் இங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்குங்க. என் விக்கெட்டுங்க. ரெண்டாவது பால்லே சந்தோஷ் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் பேட்டில் ஒரு டிப்பு இருந்திருக்கு. இங்கே விக்கெட்டுங்க. பேக் டு பேக் இங்கே ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாலா. பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஹாட்ரிக் ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே பேட்டில் ஒரு டிப்பு இருந்துச்சு, விக்கெட்டுங்க. இங்கே டிப் கேட்ச் மூலியமா ரெண்டாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்த பேட்ஸ்மேன் சலாம் ஸ்ட்ரைக்கில்.
டூ விக்கெட்டாக மாறி இருக்குங்க. இங்கே கண்டினியூஸாக நாலு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. கரெக்டாக ஃபீல்டரை வச்சு போட்டிருக்காங்க. Next one last one. ஐயோ ஸ்டெம்புக்கே எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. க்ளீன் போல்டுங்க. இங்கே பேட்டிங் இல்லை கலை. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு எட்ஜு, ஆனால் குயிக்காக போயிடுச்சு. ஃபீல்டரும் குயிக்காக இருக்காரு. பால் பவுண்ட்ரிங்க. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. இங்கே உள்ளே எடுத்துகிட்டு வந்த பந்தை இங்கே வெளியில் அனுப்பியிருக்காரு. பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே பவுலிங் இல்லை மாதேஷ். பத்துக்கு பதினஞ்சு. ஷாட்டுங்க. இங்கே டிஸ்டன்ஸ் போயிருக்கு. கிளியர் பண்ணியிருங்க. இங்கே லெஃப்ட் ஒன் ஒருத்தைக்குலேருந்து ஷாட்டுங்க. ஆனால் இங்கே ஃபீல்டர் கையிலான்னு பார்த்தா இல்லைங்களே. எட்டு பந்துக்கு மூணு ரன் தேவையாக இருக்குது. ஃபைன் லேக்கில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அது gap. One bounce two.
T N sixty three cricketer. அருமையான பந்து வீச்சு, நல்லது ஒரு பந்து வீச்சு, clean.
Next one fourth one. நேருக்கு நேரம் கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அது கேப்பு. ஃபீல்டர் ராஜ் குயிக்காக வந்துட்டாருங்க. நல்லா ஸ்டாப். இங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் not out கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு ரன் மட்டும். டூ ரீட் பால் இலவச பந்து. ஃபீல்டர்கிட்டே போயிருக்கு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் இங்கே குயிக்காக இருந்திருக்காங்க. டூ ரன் ப்ளஸ் அந்த ட்ராஃபியும் நல்ல பிளே.
நல்லா வந்திருக்காங்க.
சடையம்பட்டி ஆறாயிரம் ப்ளஸ் அந்த ட்ராஃபியும் நல்ல பிளேங்க.
கேசிசி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல பிளே. இங்கே பத்தாயிரம் ப்ளஸ் அந்த ட்ராஃபியும் நல்ல பிளேங்க. இங்கே பன்னெண்டாயிரம் ப்ளஸ் அந்த ட்ராஃபியும் நல்ல பிளே.
அதற்கான கோப்பை வழங்கப்படுகிறது.
நல்ல பேட்டிங்க. மூணு மேட்சுமே அவருக்கு ஃபிஃப்டியை வெண்புறா டீம்லேருந்து.
இரண்டு மேட்ச்.